அத்துமீறி கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த விகாரை வந்து இதுதான். இராணுவத்துடைய ஹோட்டல் ஒன்று இதில் இருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய.
எந்த கூரைக்கு மேல ஒருத்தன் குந்தி இருந்து ஆட்சி செய்யக்க அதை நான் ஒரு அமைதியான முறை முறையில மதமும் சம்மதம் என்று சொல்லி கடந்து போற அளவுக்கு நான் இன்னும் ஞானியா பக்குவப்படவில்லை.
இந்த சந்தியில இருந்து நாங்கள் வெள்ளப்பக்கம் திரும்பி தான் பார்த்தீங்கன்னா
பல பேருக்கு தெரியாது இந்த தையிட்டி என்றது எங்கே இருக்குது, இதுக்கு ஏன் இவ்வளோ தூரம் இவ்வளோ பிரச்சனை நடத்தினோம்.
விகாரைகள் இருந்து வந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எங்களை மறித்து
ஒரு உணர்வு பூர்வமான காணியை நஷ்டத்தை வாங்கி கொண்டு விற்கிறதுக்கு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டும் போயில்லை. எங்களுக்கு அது சென்டிமெண்டான காணி, கட்டாயம் எங்களுக்கு அந்த காணி தான்.
முற்றுமுழுதாக பாலடைந்த நிலையில் ஒரு கோயில் உண்டு.
இந்த விகாரைக்கு எந்த பண்ணுற இடத்துல ஒரு வீடு உண்டு, அந்த மேலால் உடைஞ்சு கோபிசம் லெவலில் இருக்குது.
விகாரைக்கு முன்னால் சிதைவடைந்த நிலையில வீடு இருக்குது பாருங்க.
இல்லை மறிக்கிறீங்களா யாருன்னு சொல்லத்தானே வேணும்.
கிட்டத்தட்ட என்னுடைய தந்தையாருடைய தந்தையாற்று தந்தையாருடைய காணி கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேற்பட்ட காணி.
புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் பொதுமக்களுடைய.
இந்த ஒய்ஃபுக்கு சீதனமாக தரையில்லை என்றால் அது ஒரு பரம்பரை காணி, அது ஆண் சந்ததிட்டு இருக்கணுக்காக என்னுடைய மச்சான் பேரில் எழுதி போட்டு
மன உளைச்சல் உடனே விழுகிட்டு அந்த விகாரைக்கு போய் ஏதாவது செய்ய வேணும் என்ற ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு வருது. அதை
அங்கே கிடக்குது. விகாரைக்குரிய காணி அங்கே இருக்குது. எங்கட காணிக்க விகாரை இருக்குன்னு சொன்னால் ஆரம்பத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ளல.
இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதி. இதில் நீங்கள் பார்க்கலாம், இதில் ஒரு போட் ஒன்று இருக்குது. இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த விகாரை அமைத்திருக்காங்க. இப்போ அண்மை காலமாகவே பல பேசுபொருளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த காணி அமைக்கப்பட்டிருக்கக்கூடாது. அதாவது அத்துமீறி பொதுமக்களினுடைய அவர்களுடைய உரிமை காணியில் பார்த்தீங்கன்னா அத்துமீறி இந்த இடத்துல வந்து இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை சூழ இருக்கின்ற பல காணிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த விகாரைக்குரியதாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து கையை பருத்தி வச்சிருக்கிறார்கள். அந்த காணியை கேட்டு மக்கள் தொடர்ச்சியாக போராட்டங்கள் எல்லாமே நடத்தி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அண்மையில் வந்திருந்தக்கூடிய ஜனாதிபதியிடம் கூட பார்த்திங்கன்னா இது சம்பந்தமாக அன்றைய தினம் இடம்பெற்ற அந்த டிசிசி மீட்டிங் கூட்ட கூட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா இது சம்பந்தமாக கதைத்திருந்தவர்கள். கதைக்கும் பொழுது சில குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தது. அது ஒரு முடிவில்லாத நிலையில் பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்திலே வந்து எந்த வித முடிவும் எட்டப்படாத நிலை. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு ஒரு கட்டத்தில் சொல்லியிருக்கிறார்கள், இந்த காணிக்கு பதிலாக இன்னொரு காணி தரலாம். அப்படி இருந்து வந்த மக்கள் இது தாங்கள் பரம்பரையாக வாழ்ந்த இடம், இந்த இடத்தை மீறி நாங்கள் போகலாது, அது இந்த காணியை தான் எங்களுக்கு வேண்டும் அந்த நிலையில் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு பூரண தினங்கள் போயா தினங்கள் எல்லாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டங்களை அவர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு அதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த பகுதி தொடர்பாக நான் இந்த காணொலி உங்களுக்கு பதிவு செய்கிறேன். பல பேருக்கு தெரியாது இந்த தையிட்டி என்றது எங்கே இருக்குது, இதுக்கு ஏன் இவ்வளவு தூரம் இவ்வளவு பிரச்சனை நடத்தினோம் என்ற தொடர்பாக நிறைய பேருக்கே தெரியாது. ஒரு பேசுபொருளாக இருக்க வழியே மற்றபடி இது ஏன் செய்யணும், என்னத்துக்காண்டி செய்யணும் என்றது தெரியாமல் இருக்கின்றது. அதனால் இந்த இடத்தோட சம்பந்தப்பட்டார்கள், இந்த காணிகளோட சம்பந்தப்பட்டாக்களுடைய கதைத்து இது சம்பந்தமான ஒரு பூரணமான காணொலியாக இந்த காணொலி இருக்கும்.
இப்போது நாங்கள் போய்க்கொண்டிருக்கக்கூடிய வீதி யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசந்துறையை நோக்கி போய்க்கொண்டிருக்கின்றோம். காங்கேசந்துறை வீதி நீங்கள் நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சந்தியில் வந்து கே கே எஸ் காங்கேசந்துறை அந்த வெளிச்ச வீடு வந்து தெரிகின்றது. அந்த சந்தியில் இடப்பக்கமாக போனோம்னா கீரிமலை, அப்படி அங்கால பொன்னாலைக்கு போகக்கூடிய வீதி. வலப்பக்கமாக திரும்பும்பொழுது பார்த்தீங்கன்னா செல்வச்சன்னதி பருத்தித்துறைக்கு போகக்கூடிய வீதி. இந்த வீதிகளில் பார்த்தீங்கன்னா இங்கால அப்படியே தொடர்ச்சியாக அதிகமான காணிகள் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இதிலிருந்து ஆரம்பிக்க கூடியமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து காங்கேசன்துறை பீச்சுக்கு போகக்கூடிய, கடற்கரைக்கு போகக்கூடிய அந்த பாதை. அதை தாண்டி அங்காலே முழுவதுமாக இராணுவத்தினுடைய கட்டுப்பாடு. இங்காலே பக்கம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் புகையிரத நிலையம், கே கே எஸ் காங்கேசன்துறை புகையிரத நிலையம், இலங்கையினுடைய இறுதியான புகை நிலையம். அதாவது ஆரம்பிக்கிற மேலே காங்கேசன்துறையிலேருந்து ஆரம்பிக்குது முதலாவது புகையிரத நிலையமாக இந்த புகையிரத நிலையம். இதுக்கு இங்கால முழுவதாக இருக்கக்கூடிய அநேகமான பகுதிகள் வந்து இப்பவும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டெல்லாம் இருக்குது. நீங்கள் இங்காலே பக்கம் பார்க்கலாம் பாருங்க, இராணுவத்தினுடைய வேலிகள் அடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்துல இராணுவத்தினுடைய மிகப்பெரிய அளவிலான ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல தல்சவேனா ஹோட்டல் என்று சொல்லப்படுகிறது. முற்றும் முழுதாக இராணுவத்தினருடைய செயற்பாட்டில் அல்லது இராணுவத்தினர் தான் இந்த ஹோட்டலை வந்து நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். நீங்கள் பார்க்கலாம் அந்த ஹோட்டல். இதை தாண்டி போகும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் தையிட்டி, மயிலிட்டி போன்ற கூடிய இந்த இடங்களுக்கு வந்து இந்த பாதையாக போகக்கூடியமாக இருக்கும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மக்கள் வந்து மீள்குடியேறி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீடுகள் அமைத்திருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். புதிய வீடுகள் வந்து இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படியே இங்கால பக்கம் பார்த்தோம்னா கடற்கரை அண்டிய பக்கங்களில் பார்த்தீங்கன்னா இராணுவத்தினருடைய அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா விவசாய நடவடிக்கை, இராணுவத்தினர் தான் பார்த்தீங்கன்னா அந்த விவசாய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த வீதிகளில் அதிகமாக இராணுவத்தினருடைய அந்த முகாம்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துலையும் கூட இங்காலையும் முழுவதுமாக இராணுவத்தினுடைய அந்த முகாம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவிலான வீடு ஒன்று கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. அப்படியே அப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் நாங்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா இந்த தையிட்டி விகாரைக்கு போகக்கூடிய பகுதி, அந்த பிடிக்கப்பட்ட அந்த காணிகள், பொதுமக்களுடைய அந்த காணிகளிலே அத்துமீறி கட்டப்பட்டுள்ள அந்த விகாரை இருக்கக்கூடிய அந்த இடம் நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் கூட பதாதை கூட போட்டிருக்கணும் பாருங்க. அந்த இடத்துல அந்த விகாரைக்கு போகக்கூடிய சிங்கள மொழியிலே வந்து அந்த பதாதைகள் போடப்பட்டிருக்கு. இதால் அந்த விகாரைக்கு போகலாம் என்ற ரீதியில். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வீதியால் வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது தூரத்தில் வந்து அந்த விகாரையினுடைய அந்த கூரை பகுதியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த பனைகளுக்கு இடையால் வந்து அந்த விகாரையினுடைய மேல் கூர் பகுதி வந்து தெரிந்து கொண்டிருக்கின்றது. கிட்ட போய் பார்க்கலாம். பார்ப்பதற்குரிய அனுமதிகள் இருக்குமோ தெரியாது. அதுக்கு சூழ இருக்கக்கூடிய அந்த காணி பகுதிகளை வந்து பார்க்க முடியுமா அல்லது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டெல்லாம் இருக்குதா என்று தெரியல. நாங்கள் போய் பார்க்கலாம். அது இங்கே பார்க்கலாம் பாருங்க. இந்த அநேகமான வீடுகள் வந்து சிதைவடைந்த நிலையில வந்து இருக்கிறத பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு சந்தி ஒன்று இருக்குது. இந்த நாட்சந்தியில் இந்த நாங்கள் வலது பக்கம் திரும்புவோம், அதுலேயும் ஒரு போர்டு போட்டிருக்கீங்க பாருங்க. அந்த விகாரைக்கு போகக்கூடிய வீதி தூண்கள் போடப்பட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முள்ளு கம்பிகள் கூட அந்த இடத்துல பாருங்க அந்த எல்லைகளாக போடப்பட்டிருந்தால் போவதற்குரிய பாதை மட்டும்தான் இந்த இடத்துல. நீங்கள் இப்போ பார்க்கலாம் பாருங்க இந்த விகாரையினுடைய முற்பகுதி. இதுதான் அந்த விகாரையினுடைய முற்பகுதி. அதில் வந்து விகாரையினுடைய பெயர்கள் வந்து எல்லாமே போடப்பட்டிருக்கின்றது. உள்ளுக்கு வந்து ஆக்களும் நிற்கணும். அப்படியே நாங்கள் விகாரையை தாண்டி போயிட்டு திரும்பி வரைக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மறிச்சிச்சுன்னா யாருன்னு தெரியல, சிவில் ஆடையெல்லாம் நின்றவ.
ஆ கூட ஓ
ආවා මේ පැත්තට බලලා යන්න. නෑ මේ කැම් කැම් එක අල්ලන් ඉන්නේ.
எடுக்க தான் வேணும், எடுக்கணும். ஓ பிள்ளைங்கள
කැම් කැම්
இது எடுக்க வந்து நான் விஆர்ஏ.
ආ.
ஓ
මම ඉන්න ඕනේ.
நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? இல்லை மறைக்கிறீங்களா யாருன்னு சொல்லத்தானே வேணும். மறைக்கிறீங்க தானே? நீங்கள் சொல்ல சொல்கிறீங்க தானே?
தமிழ் தெரியும்.
ஆ தமிழ் தெரியாதே இப்போ தெரிஞ்சால வச்சு தான் நீங்கள் மறைக்கணும் எங்களை.
நிற்கணும் சொல்லுங்க. ஏன் நிற்க சொன்னீங்க? ஏன் நிற்கணும்னு சொல்லுங்க. இல்லை நிற்க சொல்லி சொன்னீங்க, ஏன் நிற்கணும்னு சொல்லுங்க.
அந்த இடத்துக்கு நாங்கள் சென்றுட்டு திரும்பிக்கல பார்த்தீங்கன்னா மறித்தார்கள். ஏன் மறித்தோம், என்னத்துக்கு மறித்தோம்னு சொல்லலை, மறித்து யார் என்று கேட்டார்கள். நாங்கள் ஏன் என்று கேட்க நீங்கள் யார் என்று சொல்ல அவர்கள் சொல்லவில்லை. அதுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த கதவை பூட்டி விட்டு கொஞ்ச நேரத்திலே சென்று விட்டார்கள். இதான் பார்த்தீங்கன்னா அந்த விகாரனுடைய பேர் சரித்திரபூர்வ திஸ்ஸ ராஜ மகா விகாரை என்று பார்த்தீங்கன்னா அந்த விகாரைக்கு பேர் போட்டிங்கன்னா நீங்கள் இப்போ அந்த விகாரையை பார்க்கலாம்.
சரித்திர பூர்வீக திஸ்ஸராஜ விகார். சொந்தப்படாத கூட, ஆனால் வெளி மாவட்டங்களில்
உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொழும்புக்கு செல்லக்கூடிய அந்த பஸ் என்சிஜி எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பஸ் வந்து உள்ளுக்கு தரித்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று தெரியல. வாயில் பகுதியிலே பார்த்தீங்கன்னா புத்தர் பெருமானுடைய அந்த மிகப்பெரிய அளவிலான சிறு உருவம் ஒன்று அந்த இடத்துல வச்சிருக்கணும். அந்த விகாரைக்கு முன்னாலே இருக்கக்கூடிய காணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வீட்டை நீங்கள் இப்போ பார்க்கலாம். அதுவும் ஒரு சிதைவடைந்த நிலையில் இருக்குது. அதுவும் வந்து முழுதாக இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்னும் விடுவிக்கப்படவில்லை அந்த நிலங்கள்.
மிக துரதிருஷ்டவசமான விஷயம்.
இந்த விகாரையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் வந்து காணிகளையும் வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். அந்த காணிகள் எல்லாமே ஒரு சிதைவடைந்த நிலையிலையும் பற்றைகளாகவும் தான் பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் இருக்குது. அதோட ஒரு சில குடிமனைகள் அங்கே இருக்குது. அதனைத் தொடர்ந்தும் கூட பார்த்தீங்கன்னா இராணுவத்தினருடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய முகாம்கள் தான் இந்த இடத்துல வந்து அதிகமாகவே இருக்கிறதையும் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு வீடுகள் குடியிருப்புகள் இருக்கின்றது. அங்கே பாருங்கள், முன்னுக்கு கூட அந்த இடத்துல வந்து இராணுவத்தினருடைய வேலிகள் அமைக்கப்பட்ட அவர்களுடைய இராணுவ நிலையம் தான் அந்த இடத்துல இருக்குது. அதோட அதிகளவான இடங்கள் எல்லாமே பச்சையாகவும் காடுகளாகவும் தான் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். இந்த விகாரை அண்டிய சுற்றி இருக்கக்கூடிய காணிகள்ல அதிகமாக பார்த்தீங்கன்னா பாருங்க சிதைவடைந்த நிலையில் மிகப்பெரிய வீடுகள். இந்த வீடுகளை பார்க்கல அந்த காலத்திலெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இந்த பெரிய வீடுகளில் வாழ்ந்திருப்பார்கள் நினைக்கும் பொழுது வந்து அவ்வளோத்துக்கு கவலையாக இருக்குது. பாருங்க, எல்லாமே வந்து முள்ளு வேலிகள் அடைக்கப்பட்ட நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கின்றது. அதோடு இந்த இடத்துல வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயம் ஒன்று கூட சிதைவடைந்த நிலையிலே முற்று முழுதாக உருக்குலைந்த நிலையிலே சில கட்டிடங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆலயமும் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணிகளினுடைய உரிமையாளர்கள் தொடர்பாக அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாக கதை தெரிந்து கொள்ளலாம்.
எவ்வளவு காலமா இந்த காணிக்காக நீங்க போராடி?
நாங்க நேரடியா போராட்டம் என்று குதிச்சு இப்ப ரெண்டு வருஷம் ஆகுது. அதுக்கு முதல் நாங்க கடிதங்கள் அது இதுகள் கொடுத்துருக்கோம் சம்மந்தப்பட்ட தரப்புக்கு. போராட்டம் என்று சொல்லி நாங்க குதிச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது இப்ப.
காணி இல்லாதால எவ்வளவு சலனங்களை நீங்க எதிர்நோக்குறீங்க?
அது சொல்லி அடங்காதுன்னு தான் சொல்லணும். என்னென்னு சொன்னா சாதாரணமாவே ஒரு சொந்தமா ஒரு காணி இல்லாம கனசனம் இடம்பெயர்ந்து இடைத்தங்கள் முகாமிலேயும் அதுலேயும் இதுலேயும் இருந்து வர நாங்கள். ஆனால் நாங்கள் சொந்த காணி பரப்பு கணக்குல ஏக்கர் கணக்குல சொந்த காணிகளை வச்சுக்கொண்டு அந்த காணி இல்லாம அந்த காணியின் அருகோடையே இன்னொரு ஆட்கள்கிட்ட ஒரு வீட்டை வாடகைக்கு பெற்று, வாடகைக்கு வீடு எடுக்கிறதே சரியான கஷ்டம். வாடகைக்கு பெற்று ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு வீடாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்க நாங்கள் அனுபவிக்கிற வலி சொல்லி அடங்காது. அதை விட நாங்கள் இப்படி சொந்தமாக ஒரு காணியை வச்சு எங்களோட காணியில் நாங்கள் ஒரு இப்போ தேங்காய் தட்டுப்பாடுக்கு ஒரு தென்னையை நட்டு பராமரித்தா கூட அது எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக தான் அமையும். அப்படி எதுவுமே செய்ய முடியாத கையால் ஆகாத நிலைமையில தான் நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்ற விடிய நாங்கள் இப்போ ஒவ்வொரு நாளும் நாங்கள் அமைதியாக அங்கிட்ட சுப்பிரபாதமோ இன்னும் கேட்டெழும்பேக்கு அதுல ஒரு விகாரை இருந்து நாங்கள் பிரித்தோதுற ஒலி கேட்க எங்களுக்கு மாசுதான். ஆனால் அந்த விகாரையை எங்கட காணி எங்கள்கிட்ட இருந்து பலாத்காரமாக பிடுங்கி அதில் கட்டி அதில் ஏறி அவன் ஆட்சி செய்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. அதை கேட்க எங்களுக்கு சரியான ஒரு மன உளைச்சல். உடனே விழுகிட்டு அந்த விகாரைக்கு போய் ஏதாவது செய்ய வேணும் என்ற ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு வருது. அதை யாருமே பிள்ளைன்னு சொல்லல. அது என்னடா எந்த கூரைக்கு மேலே ஒருத்தன் குந்தி இருந்து ஆட்சி செய்யக்க அதை நான் ஒரு அமைதியான முறை முறையில மதமும் சம்மதம் என்று சொல்லி கடந்து போற அளவுக்கு நான் இன்னும் ஞானியா பக்குவப்படவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளி இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்திருந்ததால இது நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு கூட்டமாகத்தான் நாங்கள் கருதி இருந்த நாங்கள் எங்களோட விஷயம் அந்த இடத்துல எழுப்பப்படுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது. அப்படி எழுப்பிய போதும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை உன்னிப்பாக க கவனித்து கொண்டிருந்தார். அவரது வாயால் அந்த பதில் ஏதும் ஒன்று சொல்ல வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான நிலை வரும்போது அந்த இடத்தில் குறுக்கே பாய்ந்த இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அவர் யாருக்காக வேலை செய்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை, சம்பந்தமே இல்லாமல் அந்த மக்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கி அவர்களை சமாளித்துக் கொள்ள முடியும் என்ற ஒரு தவறான கூற்றை வழங்கி அந்த இடத்திலே அந்த பிரச்சனையை முற்றுமுழுதாக திசை திருப்பியுள்ளார். இது எங்களுக்கு மிகுந்த ஒரு விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடன் நேரடியாக எந்த தொடர்புமே இல்லை. நாங்கள் இது சம்பந்தமாக அவர் அவருடன் கலந்துரையாடவும் இல்லை. எமது காணி பிரச்சனைகள் உண்மைத்தன்மை என்னென்று கூட அவருக்கு தெரியாத இடத்துல அவர் நஷ்ட ஈடை வழங்கலாம் என்று சொல்லி வெகு சாதாரணமாக கூறி சென்ற ஆனது நமக்கு சரியான மிகுந்த கோபத்தையும் மன உளைச்சலையும் தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு பேர் இவருக்கு எதிராக தான் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு முகநூல் பதிவை நான் பார்த்திருந்தேன். என்னன்னு சொன்னா இவருக்கு விழான்ல காணி இருக்காமன்னு. இப்ப அவர் அந்த காணியில ஒரு பொது அமைப்புக்கோ ஒரு கோயிலுக்கோ வழங்கிட்டு தான் எங்கேயும் ஒரு இந்த காக்கதீவு பக்கம் ஏதாவது ஒரு காணி தந்தா அதுல போய் குடியேறுவாரா? அது அதை நான் ஒருக்கா அவர்கிட்ட கேட்க விளைகின்றேன். மற்றது இப்ப நாங்க சும்மா ஒரு மெலசல கூடம் கட்டினாலே அது இடிக்கத்தான் சொல்லினோம். அப்ப அந்த இடத்துல போய் போராடுவாரா? இது ஒரு சுகாதார வசதிக்காக கட்டப்பட்ட மலசல கூடம், இதை அகற்ற சொல்றது பாவம், மக்களின் அடிப்படை வசதி உரிமை மீறப்படுதுன்னு சொல்லி கதைப்பாரா? இல்ல தானே, இடிச்சு தள்ளுறீங்க தானே. ஒரு மதிலண்டா என்ன மலசல கூடம் என்ன இடிச்சு தள்ளுறீங்க தானே. அதே மாதிரி தான் இது. இதை நீங்க விகாரையா பார்க்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. இது ஒரு சட்டவிரோத கட்டடம், அவ்வளவுதான்.
இதுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கீங்க?
இதுக்கு நாங்க பல அமைப்பிலையும் நாங்க பிரதேச செயலர்கிட்ட இருந்து கவர்னர் ஜிஏ சகலர்கிட்டையும் கடிதங்கள் கொடுத்துருக்குறோம். மற்றது அமைப்பு ரீதியாகவும் நாங்க போராடி வருகிறோம். பால் என்று சொல்லி ஒரு வடக்கு முழுக்க வடக்குல இலங்கை முழுக்க அந்த காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிற காணிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற ஒரு அமைப்பின் ஊடாகவும் நாங்க போராடி வருகிறோம். ஒவ்வொரு போயாகும் போராட்டம் செய்து வரோம். அப்படி அந்த போராட்டம் செய்யக்குள்ள நாங்கள் முயற்சிக்கிறது என்னன்னு சொன்னா அந்த இடத்துக்கு சிங்கள இடங்கள்ல இருந்து மக்கள் பெரும்பாலும் படையினரும் அவரது குடும்பத்தினரும் தான் அழைத்து வரப்படுகின்றனர். ஆனா சில ஒரு நிறுவனங்கள் சார்ந்த ஒரு டூர் வரைக்குள்ள இப்போ விகார கொடியை பார்க்க அது ஒரு சாதாரண, இப்போ ஒரு அதுக்கு ஒரு விகாரம் இருக்குண்டா சிங்கள மக்கள் இதன்படி அவர்கள் அதை தரிசிப்பது வழமை. அப்படி வாராக்களுக்கு நாங்கள் எங்களுக்கு தெரிந்த ஒரு சிங்களத்திலேயோ ஒரு ஆங்கிலத்திலேயோ நாங்கள் அவர்களுக்கு விளங்கப்படுத்துகிற முனைகின்ற வேளையில் இந்த போலீஸ் அதிகாரிகள் நமக்கு எதிராக வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுகிறார். ஏனென்றால் எங்கே அந்த உண்மை வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சம் அவர்களது அந்தரம் அவர்களது ஆக்ஷன்களில் தெரிகிறது. மற்றது இப்போ நாங்கள் தடுக்கிற பொழுது ஒரு முறை ஒரு இன்ஜினியர்ஸ் ஆக்கள் வந்தவே திரும்பி போயிடும். திரும்பி போகக்குள்ள உள்ளுக்கு இருந்து திருப்பி ஓடர் வருது, இல்லை பஸ்ஸை உள்ளுக்கேடு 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 தாங்க பார்க்குறோன்னு போலீஸார் வந்து எங்களுக்கு கார்ட் பண்ணி கொண்டீங்கன்னா பஸ்ஸை உள்ளுக்கு எடுக்குது. ஆனால் அந்த இடத்துலையும் அந்த ஆக்கள் ஒரு மனச்சாட்சி உள்ள படித்த ஒரு பௌத்தர்கள் மற்ற மத நம்பிக்கைகளை ஒரு தீவிரமாக பின்பற்றுபவர்களாக இருந்தமையால் அவர்கள் அந்த விகாரைக்கு வரவில்லை, திரும்பி சென்றவர்கள். இது எங்களுக்கு இப்படியான நிகழ்வுகள் ஒரு வெற்றியாகத்தான் அமைகிறது. நாங்கள் தொடர்ந்தும் இந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம்.
எங்களுக்கு எட்டு பரப்பு காணி இருக்குது. எட்டு பரப்பு காணியில் ஒரு மூன்றரை பரப்பு காணி வந்து அவன் போட்டிருக்கிற அந்த போர்டர் அவன் எல்லைப்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கு மூன்றரை பரப்பு எங்களை வெளியிலையும் மிச்ச காணி உள்ளுக்கும் இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இதுக்கு எந்த விகாரைக்கு எந்த பண்ணுற இடத்துல ஒரு வீடு வந்து அந்த மேலால் உடைஞ்சு கோபிசம் லெவலில் இருக்குது. அந்த வீட்டின் ஒரு பகுதி கூட அவன் எல்லைக்குள்ளான் இருக்குது. வீட்டின் ஒரு பகுதியும் கொஞ்சம் காணியும் எங்களுக்கு விட்டுட்டு மிச்ச காணி எட்டு பிறப்பில் மிச்ச காணி அவன் எல்லைக்குள்ளாக இருக்குது.
எவ்வளவு காலமாக நீங்கள் இதுக்காக போராடி கொண்டிருக்கீங்க?
தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அளவில் அந்த வீட்டை விடுபட்டு வந்தது. இப்போ என்னென்னா அந்த காணி வந்து என்னுடைய ஒய்ஃபின் காணி தான், என்னோடய மாமாண்ட காணி. நான் என்னோடய சொந்த மாமா மகளை தான் மறுபடியும் நான். அப்போ நாங்கள் சின்னன்லேருந்து அந்த வீட்டோட நான் நினைக்கிறேன், எனக்கு அறிவு தெரிஞ்சிருந்த ஒரு எட்டு வயசளவில் இருந்து அந்த காணிக்கை நாங்கள் பழகி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் எல்லாரும் அந்த நான் பிறந்து வளர்ந்த விட அந்த அந்த வீட்டை தான். அப்போ நாங்கள் ஒன்றா கூட்டு குடும்பமாக மாமாக்களோட எங்களோட அம்மா இருக்க அங்கே இருந்து வளர்ந்து நாங்கள். அப்போ எனக்கு அந்த வீட்டை பற்றின சகல விவரங்களும் தெரியும். அந்த காணி வந்து எனக்கு மாமா வந்து எனக்கு இந்த ஒய்ஃபுக்கு சீதனமாக தரையில்லை என்றால் அது ஒரு பரம்பரை காணி, அது ஆண் சந்ததிட்டு இருக்கணுமெனக்காக என்னுடைய மச்சாண்ட பேரில் எழுதி போட்டு எனக்கு அந்த காணியை பார்க்குறதுக்கான தத்துவம் தான் தரப்பட்டது. ஏனென்றால் பரம்பரை காணி பெண் சந்ததிட்ட போகக்கூடாது, ஆண் சந் ஆண் வழி சந்ததிட்ட இருக்கணும். அப்படியான ஒரு காணி ஒன்றை எடுத்து போட்டு எங்களுக்கு நஷ்ட ஈடு தாரதுன்றதோ அல்லது மேட்டு காணி தாரதுன்றதோ யதார்த்தத்துக்கு முற்றிலும் புறம்பான அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
சின்ன தாங்க பழங்குறீங்கன்னு சொல்கிறீங்க. விகாரை அங்கே முதல் இருந்ததா?
விகாரை இருந்தது, அதுலேருந்து இப்போ கட்டியிருக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்தது. அது செப்பரேட்டாக எல்லைப்படுத்தப்பட்ட அந்த காணி அப்படியே இருக்குது.
இந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம கட்டணும்.
இல்லை, முதல் வந்து எங்களோட கௌரவ ஆளுநர் வந்து மாவட்ட செயலராக இருக்கும்போது பழைய ஆளுநர் ரெஜினோல்ட் கூரே வந்து அடிக்கல் நாட்டினவர். அந்த பழைய காணிக்கை தான் நாட்டினது. எங்களோட ஆளுநருக்கு கௌரவ ஆளுநர் வேதநாயன் சார் அவர்களுக்கு வடிவாக தெரியும். அப்போ அவர் ஜிஏ இருந்தவர், அவரும் சேர்ந்து வந்தால் அந்த அடிக்கல் நாட்டினது. இது திட்டமிட்டு அவைக்கு கண்டுபிடிச்சிட்டோம் என்னென்னா இந்த காணியில் நியாயமான காணி ஆட்கள் இப்போ இல்லை, இடம் அந்த நடந்த யுத்தத்தின் காரணமாக இடம்பெயர்ந்து ஆட்கள் திக்கு திக்காக இருக்கிறார்கள். இது ஒரு பெரிய ஒரு ஏரியா வந்து அப்படியே தொடர்ச்சியான நிலப்பரப்போடு இருக்கக்கூடிய இந்த இடத்தை கையகப்படுத்தலாம் என்ற எண்ணத்தோடு தான் அது பிடிக்கப்பட்டு ஒரு குறியீடாக அது பாதுகாப்புக்காக ஒரு விகாரை அமைக்கப்பட்டதாகவே நான் கருதுகிறேன்.
இப்போ கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து ஜனாதிபதியும் பங்கு பெற்றிருந்தவர். அந்த இடத்துல சில நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னா உங்களுக்கு வந்து இழப்பீடு தான் நீங்கள் அதை வாங்கிட்டு போவீங்க.
இல்லை இல்லை, அது அது பிழையாக அர்த்தப்படுத்தப்படுத்த விட்டது. உண்மையா அப்படி இல்லை. நாங்கள் சொல்லப்பட்ட விஷயம் வந்து எங்கட காணிக்க விகாரை இருக்கின்றதை ஜனாதிபதியின் நேரடி பிரதிநிதி ஒரு ஆள் இந்த வாயால் இது பொதுமக்களின் காணி, இந்த காணியை வந்து விகாரைக்குரிய காணி இல்லை என்றதை வர வைப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட யுக்திக்கு கிடைச்ச வெற்றியாக நான் கருதுகிறேன். அது ஏண்டா அங்கால கிடக்குது விகாரைக்குரிய காணி அங்கால இருக்குது, எங்கட காணிக்க விகாரை இருக்குன்னு சொன்னால் ஆரம்பத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ளல. இல்லை இது விகாரைக்குரிய காணி என்று சொல்லி உண்மையான பௌத்தர்கள் அவர்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தது, விகாரைக்குரிய காணியை தமிழர்கள் பிடிக்கிறார்களா என்ற ஒரு குழப்பம் இருந்தது. இப்போ கௌரவ ஆளுநர் சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதி இந்த நேரடி பிரதிநிதி சொல்லியிருக்கிறார், பொதுமக்களின் காணி, பொதுமக்களின் காணிகள் விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது எப்போ வந்ததுண்டா அந்த விகாரைக்குரிய காணி பதிலீடாக வழங்கப்படுகிறது அல்லது வழங்கப்பட்டால் இவர்கள் சம்மதிப்பார்கள் என்ற ஒரு கூற்றின் மூலம் எங்கட காணிக்க தான் விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் இலங்கை முழுக்களுக்கும் இருக்கிற பௌத்தர்களுக்கு அது தெரியப்படுத்தப்படுறதுக்கு இது ஒரு காரணமாக அமைந்தது. மற்றபடி எங்களுக்கு நாங்கள் அந்த அதில் மாட்டுக்காணியோ அல்ல நஷ்ட வெட்டியோ நாங்கள் எதிர்பார்க்கல.
இப்போ உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குது?
எங்களுக்கு உடனடியாக எங்களை காணி வேணும். உரியாக்கள் இது வந்து நான் சொன்ன சென்டிமெண்டான ஒரு விடயம் என்னென்னா, பரம்பரை காணி ஆண் சந்ததித்தை இருக்கணும்னு சொல்லி என்னுடைய மாமா வந்து இறப்பதற்கு ஒரு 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 ஆறு மாதத்துக்கு முதல் தான் காணியை தன்னுடைய பேரில் இருந்த காணியை ஊரில் இருந்த தன்னுடைய மகள்மாருக்கு மாற்றாமல் தன்னுடைய மகனுக்கு மாற்றி எழுதினார். என்னென்றால் அது பரம்பரை காணி ஆண் சந்ததித்தை இருக்கணும். எங்களுக்கு காணி தரப்பட்டது புதிதாக வாங்கி தரப்பட்டது பத்து பிறப்பு காணி சீதனமாக. ஏனென்றால் அது ஆண் சந்ததிக்குரிய காணி, அது ஆண் ஆண் வர்க்கத்திட்டே போய் கொண்டிருக்கணும் என்ற ஒரு கொள்கையோடு இருந்து அவர் ஆறு மாதத்துல அவர் சேர்த்துட்டார் காணி எழுதி. அப்போ இப்படியான ஒரு உணர்வு பூர்வமான காணியை நஷ்டத்தை வாங்கி கொண்டு விற்கிறதுக்கு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டும் போகல. எங்களுக்கு அது சென்டிமெண்டான காணி, கட்டாயம் எங்களுக்கு அந்த காணி தான் வேணும்.
ஒவ்வொரு கூட்டங்களுக்கும் போய் வாரீங்க, என்ன சொல்லி?
இல்லை, ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு மாதிரி சொல்லினோம். டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருக்கும்போது வந்தார். அவர் இடையில தான் முழு முயற்சி எடுத்து இதை விடுவேன்னு சொன்னார். பிறகு வந்து அவர் இடையில மாறிட்டார். அங்கே அதே போன்ற ஒரு இதோட வந்தார். கொஞ்ச நாள்லேயே அவர் அதிலேருந்து விலகி சென்று விட்டார். ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு விதமாக சொல்லினோம். ஆனால் எங்களுக்கு இந்த கவர்னர் வந்து இப்போ புதிதாக வந்த கவர்னர் வந்து எங்களுக்கு சாதகமாக என்னோட அவர் இங்கே ஜிஏ இருந்தபடியாக அவருக்கு இது சம்பந்தமான முழு விவரம் தெரியும். அவர் தான் அடிக்கல் நாட்டின இடம் வேறு, இப்போ பீகார் வந்திருக்கிற இடம் வேறு என்றது அவருக்கு தெரியும் என்றபடியாக அவர் இதை சரியான வழியில் கொண்டு போவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்கள்கிட்ட இருந்தது.
சில வேளை அன்றைக்கு கச்சேரியில் அவர் தவறுதலாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொஞ்சம் பிழையாக சொல்லிட்டாரோ என்று, அதை வேணுமென்று சொல்லாமல் தற்செயலாக சொல்லப்பட்டதா என்றதை இனி கவர்னர் விடுற அறிக்கையில் தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் நினைக்கிறேன் அவர் பிழையாக அர்த்தப்படுத்தப்பட்டு, ஏன்னா இருபது பரப்பு காணி தான் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அதில் பிடிச்சிருக்கிற காணி நூற்றி அஞ்சு பரப்பு. இது நூற்றி அஞ்சு பரப்பு காணிக்கு பதினெட்டா இருபது பரப்பு காணியை கொடுக்குறன்றது சாத்தியம் இல்லை, யாருக்கு கொடுக்குற பிரச்சனை இருக்குது. ஆனபடியாக இது பிழையாக கவர்னரால் அர்த்தப்படுத்தப்பட்டு விட்டது அல்லது விளங்கி கொள்ளப்பட்டு விட்டதுன்னு தான் நான் கருதுகிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த தையிட்டியில் இருக்கக்கூடிய உங்களுடைய காணி எவ்வளவு இருக்கு?
காணி எங்களுடைய என்னுடைய அணைக்கு எங்களுடைய காணி நாலரை பிறப்பு இருக்குது. அதில் மற்றது கூடுதலாக அதில் ப பதினாறு பிறப்பு காணி ஆறு ஏக்கர் காணி கிட்ட பிடிபட்டிருக்கு. முதல் ஆரம்பத்தில் இந்த காணியை வந்து அவைகளுக்கு ஒரு இருபத்தி இருபது பிறப்பு காணி இருந்தது. முதல்ல வந்து அவை இருபத்தி நாலு பிறப்பு முதல் பிடிச்சி கொண்டு போன இருபத்தி நாலு பிறப்பை. பிறகு பிரதேசவே பிரதேச செயலங்களால் வந்து அளவிட்டு இருபது பிறப்பு காணி அவை ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் தான் முதல் முதல்ல அவை வந்து கல் நட்டு அதை அடிக்கல் நாட்டி போனவர். பிறகு ஆரம்ப காலத்தில் இங்கால ஒரு அடுத்த காணிக்குள்ள அவர்கள் ஒரு கொரோனா பீரியடில் வந்து அந்த நாங்கள் இருந்த காலத்தில் அதுக்குள்ள அடிக்கல் நாட்டினோம். அடிக்கல் நாட்டி போட்டு அதிலிருந்து பிறகு தொடர்ந்து அந்த கொரோனா பீரியடு நாங்கள் அங்கே போக முடியாத காலங்களில் திரும்ப கூடுதலான கட்டி கொண்டு வந்து திரும்பவும் நாங்கள் க அந்த நேரத்து முறைப்பாடு செய்தாங்க. அடுத்த பிரதேச சபையில் முறைப்பாடு செய்தோம், பிரதேச செயலத்தில் முறைப்பாடு செய்து ஒருங்கிணைப்பு கூட்டங்களை கலந்து கொண்டு அது தனியாற்ற காணி என்று அதை தண்டம். அப்பொழுது அவர்கள் அதை மறுத்து கொண்டு வந்து த அது அதை பற்றிய இது ஒரு இதுவும் யாரும் எடுக்க இல்லை. கன தடவை நாங்கள் ஜிஏ கண்டு காய்ச்சிருக்கிறோம், கனகடத்தை கண்டிருந்தோம். எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு அது சரியாக தெரியல.
நீங்க அப்ப எப்படி வாழ்ந்தீங்க? இவ்வளவு காலம் அந்த காணியில வாழ்ந்தீங்க?
நாங்கள் எங்கள் நான் வாழ்ந்த காணி அந்த அந்த விடுபடாத காணிக்குரிய முன் வீடு தான் எங்களுடைய வீடு. நான் பிறந்து வளர்ந்த எல்லாம் அங்கே. கிட்டத்தட்ட இப்போ எனக்கு வந்து அறுபத்தெட்டு வயதாகுது. அப்போ நாங்கள் கிட்ட அறுபத்தெட்டு வருஷத்துக்கு முதல். ஆனால் எங்கள் எங்கள் எனக்கு அந்த அதில் இருக்கிற காணி வந்து இப்போ எங்களோட தங்கச்சிக்கு கொடுத்த காணி தான் அதில் இருக்கிற காணி. அது கிட்டத்தட்ட என்னுடைய தந்தையாருடைய தந்தையாற்ற தந்தையாருடைய காணி, கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேற்பட்ட காணி. அது எங்களோட பூர்வீகமான நிலம் மாறி மாறி ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டு இப்போ எங்களோட தந்தையை கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னுடைய பொறுப்பில் தான் அந்த காணி இப்போ இருக்குது.
ஐ
அதுக்கு முன் வந்து முன்னுக்கு இருக்கிற வீடு எங்களை வீடு. அதால் நாங்கள் அந்த விகாரிகள் இருக்கிறபடியால் விகாரம் மட்டும் காணி மட்டுமல்ல, அதை சூழ உள்ள ஒரு நியமான அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் காணி, இருபத்தஞ்சி முப்பது ஏக்கர் காணி கூட சனம் பெறாத நிலையில் இருக்கிறோம். அப்போ அந்த அந்த எங்கள் அயல் கிராம இப்போ கிராமங்கள் ஒருத்தரம் பெறாத காரணத்தினால நாங்கள் இப்போ மானிப்பாயில் குடிபெயர்ந்து இருக்கிறோம்.
எவ்வளவு சிக்கல் படுறீங்க வேற இடத்துல இருக்கிறபடியா?
வேறு இடத்துலையும் சீக்கிரம் வரும் தொடர்ந்து அங்கே போக முடியாத நிலைக்கு இருக்கிறோம்.
நீங்கள் இழப்பீடை கோர்றீங்களா, மாற்று காணியை கோர்றீங்களா, என்ன உங்களோட எதிர்பார்ப்பு?
இல்லை, எங்களை மாட்டுக்காணியை கோர முடியும். மாட்டுக்காணி என்று சொல்லி நாங்கள் அதுக்குள்ளே எடுக்கல. அதுக்குரிய காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், அதுக்குள்ளே நியாயமான ஒரு பதினாறு பேருக்கு அதுக்குள்ளே காணி இருக்குது. இப்போ பதினாறு பேருக்கு காணி அதில் இருக்க இவ தங்களுடைய அந்த இருபது பேரப்பை இப்போ நாங்கள் முதல்ல கேட்ட பொழுது மாட்டுக்காணி ஒழுங்களுக்கு நாங்கள் விரும்பவே இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால், அவரை வேறு வேறு எங்கேயும் போயிருக்க சொல்லி அப்படி இப்படி என்ன கதை விட எங்களை தையிட்டி ஒரு நிரந்தரமான நாங்கள் கனகாலம் குடியிருந்த ஒரு சிறிய கிராமம், ஒரு விவசாய கிராமம். அங்கே விவசாயிகள் விவசாயம் செய்து கொண்டு விவசாய இதில் நடவடிக்கை செய்து கொண்டு எல்லாமே ஒரு சிதற நிலைக்கு வந்திருக்கு. இந்த விகார பிரச்சனையால் எங்களோட இடமே சிதறப்பட்டிருக்குது.
அன்றைய ஜனாதிபதி வந்த கூட்டத்தில் வந்து இது சம்பந்தமாக பேசப்பட்டது. பேசப்பட உங்களுக்கு இழப்பீடு கொடுக்கலாம், காசு கொடுத்தா இது நீங்கள் வந்து அரசியலாக்க முயற்சிக்கிறீங்கன்னு சொல்லலாம் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க.
இது நாங்கள் இப்போ என்னை பொறுத்தவரை நான் ஒரு இவ்வளோ காலமாச்சு நாங்கள் எந்த ஒரு எதிர்ப்பு போராட்டத்துக்கோ என்னத்துக்கோ அரசியல் சம்பந்தமாக நாங்கள் கலந்து கொள்ள இல்லை. நாங்கள் போயில்லை. ஒரு ஒரு சிலர் கலந்து கொண்டவரை
இல்லை, அவர் சொல்றார் இழப்பீடு கொடுத்தா நீங்கள் விட்டுருவீங்கன்னு சொல்லி இல்லை சொல்றார், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா?
முழங்க இழப்பீடு எங்களுக்கு அதில் தர்றதால பிரயோசனம், மாற்று காணியை தர்றதாலேயோ எங்களுக்கு இழப்பீடு அதில் தர்றதாலேயோ எந்த ஒரு பிரயோசனம் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் உங்களுக்கு திரும்ப சொன்னேனே, அது மட்டுமல்ல, அதில் உள்ள எத்தனையோ பிறப்பில் உள்ள சனங்களே வர முடியாமல் இருக்குது. அதில் ஒருத்தர் ஒரு கிட்டடியில் ஒரு ஆள் வந்து வீடு கட்டுறக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தவன் வீடு அமைப்பு கொண்டு வந்து அந்த வீடு கட்டுறதுக்கு அதுக்குள்ளே இருக்க வீடு எல்லாம் களவு அந்த விட்டுட்டு ஓடிச்சு. அப்போ தனியாக அந்த எங்கண்ட பிறப்பு மட்டுமல்ல, குழு முழு முழு இடமுமே ஒரு பிடிபட்ட ஏரியாவாக போயிடுச்சு.
திட்டவட்டமாக நீங்கள் அந்த காணி தான் வேணுமன்றதுல.
எங்களுக்கு காணி தான் முக்கியம். அதை விட எங்களுக்கு அதில் ஒரு சைவ கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் நாங்கள் வழிபட்டு கொண்டு வந்த கோயில், எங்களாக்கள் எல்லாரும் அதை தொடர்ந்து வழிபட்ட கோயில். இப்போ அந்த கோயிலுக்கே போக முடியாத நிலைமை இருக்குது. என்னென்னு சொன்னால் பாதைகள் எல்லாம் பிளாக் பண்ணப்பட்டு அது அங்கே செல்ல முடியாத நிலைமை இருக்கிற அந்த கோயிலுக்கு இதையும் நாங்கள் விட வேண்டியது இருக்குது. இதே மாதிரி எங்களுக்கு முதல்ல ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு சுழல பிரச்சனை ஒன்று வந்தது. சுழல பிரச்சனை வந்து அந்த சுழல பிரச்சனையில் நான் எங்களுக்கு அது எழுதப்பட்ட சுழலை இருநூறு வருடத்துக்கு மேலாப்பா வச்ச சூழலை, அந்த சுடலையே கூட கைப்பற்றி வேறு ஆட்கள் கைப்பற்றி இதன்ற பொழுது அவர் சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு மைலுக்கு அங்கால ஒரு சுழல் இருக்குது, அங்கே போங்கன்னு. இருநூறு வருஷம் நாங்கள் கைப்பற்றி வந்த சுழலையே எங்களால் நடத்த முடியாமல் போக ரெண்டு வருஷத்தில் போய் இருக்கிற சுழலையும் உடனே எங்களை கலைக்கக்கூடும் அப்படியான இது இருந்தது. அதுபடியால் நாங்கள் இது மாற்றொழுங்கு செய்ய இப்போ இருபது பிறப்பு காணிக்கு முந்தின வேறு உள்ள காணியை தரேன்னா அதுக்குரிய பிக்கு அதுக்கு அதை ஓம் பண்ண வேணும், சட்ட பிரச்சனை கணக்கே இருக்குது. அதால் நாங்கள் அதில் ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமை இருக்கிறோம். எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய காணியை தான் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம்.